సరపసర ఏయ్ గోలీ బాల పోరా బాల పోరా దూకురా బాలట్టి షాట్ కలిగింది బౌండరీ కలిగే తోమ్ గితే 6 రన్ 6 బాలరా పోదా కొ ఇత్తురాడా ఎవలో లాంగ్ ఐచ్ తి ఏయ్ தேடுங்க கார்ல இருக்கார் வணக்கம் சேடு இதுக்கு தான் யா ஹோட்டலாக வைக்கிறவங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுங்கிறது முதல் பிஸ்னஸ் மூணு கோடி ரூபா போனது இல்லாமல் இந்த ஸ்டேஷனரி வேற வர வச்சுட்டேன் இதுக்கு மேலே பேசாத என்ன நம்பி தானே பொருளை கொடுத்த உன் பொருள் உங்ககிட்ட வரும் அதுக்கு இல்லை ஜெயா ம் கண்ணா சேட்டு கிளம்பு எல்ரா வண்டியா ஆ வா சார் பார்க்கலாம் ஏய் சார கேத்துட்டீங்களாடா ஏய் ரெண்டு நான் பிடிங்கிருந்தீங்களா சரிடா மாடிச்சுண்ணா என்னடா ஒட்டி அறை மூடிச்சுன்னு நொட்டி அறை மூடிச்சின்னு துண்டு சோழலாக்கு ஓ அட்டவால இறங்கடா போடா போ going there dude

啊

நீ எல்லாம் அட்டுலாம் ஒன்றுமே இல்லைடா அட்டு அழகின உன்னை பிரிக்கினு நான் சொல்ல நீயும் வாழணும் இவனுக்கு எதுக்கு இவ்வளாக்குறன்னு யோசிக்கிறியா அந்த டீம்லேயே உனக்கு தாண்டா உலகம் தெரியும் உனக்கு சரக்கு பொண்ணுன்னு எந்த பழக்கமும் கிடையாது நீலாம் தொழில் பண்ணா பெருசாக வரலாம் காயில நம்ம கூடையே துண்டு சாயந்தரம் நம்மளே போடுற இந்த தொழிலில் இதெல்லாம் சகஜம் பத்தம் கீழ்கிற வரைக்கும் கத்தி பிச்சி பிச்சி கை ராக அழிஞ்சி தான் மிச்சம் கூட கர்ட்டுவ எப்படி கழித்து விட முடியும்னு பாக்குறியா கூட தான கரான் கூட பொருளில் இல்லை வாழ்ந்து பார்த்துட்டு சாவணும்டா பணம் கொடுக்குற தைரியம் பொருள் கொடுக்காது என் மேல நம்பிக்கை இருந்தா என் கூட வா சொல்றதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணணும்ன்றத முடிவு பண்ணிட்டேன்

இருக்கிறன்ல என்னடா ஒரு மாதிரி இருக்க வா சொல்றேன் ஏய் கிளம்பு வாழ்க்கை என்னும் நாடகத்தில் மனிதன் காட்டும் நடிப்பு நல்லவனா கெட்டவனா நமக்கு இது முடிவில்லாத பிரச்சனை சொல்ல மாட்டேன் நான் சொல்றேன்னு சொன்ன நாலு காசு பணம் இருந்தா நாலு பேரு உன்னோடு பணமில்லாத மனிதன் என்றால் யார் ஒருவார் பின்னோடு அந்த நாலு காசு கையில ஒரு நிலந்த பிரச்சனை கேட்டு சொல்ல மாட்டா பணம் ஒன்று இருந்து விட்டா நாலு பேரு மதிப்பா சொல்ற அந்த பணமில்லாத மனிதன் என்றா பல்ல காட்டி சிரிப்பான் நகமு தசைய உடலும் உயிரோ வாயு ஜால வார்த்தை நகமு தசைய உடலும் உயிரோ வாயு ஜால வார்த்தை நட்புக்கு தாய் இலக்கணத்தை பார்த்த அதை கேட்டு நம்பிடாதே பொருளை காணுமா நீ மச்சான் பொருளை குறா ஜயா துட்ட குத்தா நட்பா போட்டுருவனா ஏ எங்க கிட்ட வந்து மாட்டினியடா அட்டே சைடா உன ஏய் சைடா

முடிவா உன்னை பின்னாடி சொன்னா என்ன நாலு பேர் சேர்ந்து நாசம் பண்ண பாத்தாங்களா அப்பவே விட்டுட்டு போறது உன்னை ஏய் காப்பாத்த ஏய் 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 கூட கேட்காம அடிச்சு ஏய் ஏய் கிடைப்பர் மத்த பொண்ணுங்க மாதிரி சூசைட்ல பண்ண மாட்டேன் வாரதல செத்தால அது இன்னொரு டண்டா ஏய் இங்க தப்பு நம்ம மேல தான் அத்தப்பைய கை ஏニக்ற பாவும்டா